மழைக்காலம் வந்தால் போதுங்க, பிள்ளைங்க வந்து ரொம்ப சளி காய்ச்சலால் சுருண்டு தான் படுத்திருக்காங்க. சரி ஓகே, ஒரு மருந்து ரெடி பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கசாயம் தான் அதை ரெடி பண்ணுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கற்பூரவள்ளி இலை, அப்புறம் துளசி, இஞ்சி, அப்புறம் சீரகம், அப்புறம் ஓம சக்கம். ஏன் வந்து சீரகம் ஓமனா வயிறு பிரச்சனை. ஏன்னா நம்ம வந்து நார்மலாக துளசி இதெல்லாமே நம்ம சளி எடுக்கிறது. ஆனால் சீரகம் ஓமம் சேர்க்கறதுனால பிள்ளைங்களுக்கு வந்து வயிறு வந்து பாதிக்கப்படாமல் இருக்கிறதுக்காண்டி நம்ம சீரகமும் வந்து ஓமமும் சேர்க்கோம். மிளகு, துளசி, அப்புறம் மஞ்சள் இதெல்லாம் போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இது சூப்பரான மருந்துங்க. சளி வந்து எவ்வளோ வந்து வறட்டு இருமல் இருந்தாலும் சரி, எவ்வளோ காய்ச்சல் இருந்தாலும் சரி, ரொம்ப வந்து இருமிட்டே இருக்காங்க பிள்ளைங்க அப்படின்னாலும் ஓகே. அதனால் இது சூப்பரான மருந்து. பிள்ளைங்களுக்காண்டி வந்து நான் என்ன சேர்க்குறேன்னா பனங்கற்கண்டு சேர்க்க. நீங்கள் வந்து கருப்பட்டி இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் பனக்கருண்டு ஏன் சேர்க்கறேன்னா அது சளியை நமக்கு நல்லாவே சரி பண்ணுங்கிறனால பனக்கற்கண்டு சேர்க்கும். நல்லா கொதித்து அரையாக வரணும். தண்ணி நான் முழுசாக வச்சுருந்தேன். பாதி அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நான் அதை வந்து இருத்து வடிகட்டி எடுத்துகிட்டு அதை வந்து லைட்டாக மிதமான சூடு இருக்கும் போதே வந்து பிள்ளைங்களுக்கு வந்து கொடுத்துடலாம். ஏன்னா ஓரளவுக்கு சூடாக இருக்கும்போது குடித்தாதான் அந்த எஃபெக்ட் நமக்கு இருக்கும். அந்த சளியானது வந்து நல்லா கொஞ்சம் சீக்கிரம் நீங்கள் ஆற வச்சும் கொடுக்கலாம், அது உங்களுடைய விருப்பம்தான். நான் வந்து கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்டேன். பிள்ளைங்களும் குடிச்சிட்டாங்க. ரொம்ப வந்து குடிக்க முடியாத அளவுக்குலாம் கிடையாதுங்க. டேஸ்ட்டாகவே நம்ம பனக்கற்கண்டு போட்டுருக்கிறதுனால பிள்ளைங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. சூப்பராக வந்து குடிச்சிட்டாங்க. ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டாங்க.